Hyundai Creta petrol variant தான் பார்க்க போகிறோம். அது ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இ வேரியண்ட்டு. பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். பசங்களுக்கு ரொம்ப கிரேஸான வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் ஹுண்டாய் வெர்னா கொண்டு வந்திருக்கிறோம். எஸ்எக்ஸ் ஆப்ஷனலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. அது கிலோமீட்டர் கேட்டிங்கன்னா அதை விட ஷாக்கிங் ஆவீங்க. வெறும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. Proper service record. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க, நெகோஷியபிள் இல்லை. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஜெய்காஸ்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வெர்னாங்க. வேகனார் தான் பார்க்க போகிறோம். அது ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனரில் கொண்டு வந்திருக்கோம். அது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் திருச்செங்கோடு நம்பரில் இருக்குங்க. எழுபதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். சிங்கிள் ஓனர் ஈரோடு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. வண்டி வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சரை லட்சம் தான் கோட் பண்ணுது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபுல்லி லோடட் எஸ்எக்ஸ் ஆப்ஷனல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dual air bag, alloy wheel, sunroof, A to Z எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட் ஏர் பேக்ஸ் வர்ற மாடல். ஆல்டோ கேட்டன் கொண்டு வந்திருக்கோம். அது வேகனார் இன்ஜின் இல்லைங்க. அது சிங்கிள் ஓனர் கண்டிஷன், ஃபேன்சி நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டில் டேட் இன்னிலேருந்து ஒன் இயர் லைவ்ல இருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாவது ஓனர் லோக்கல் தான். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பராக இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்விஃப்ட் டிசைர் தான் பார்க்க போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ஓடி இருக்குதுங்க. நல்லா வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குஷாக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற குஷாக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்காஸில் ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு வெறும் எட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக கம்பெனிலேயே விட்டு செக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு இயான் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காகவே. அது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரெண்டு சின்ன ரேட்டாக கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கிறோம். மார்க்கெட்டில் மூணு லட்சத்துக்கு மேலே விற்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கொண்டு இருக்கோம். அது ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துறேங்க. மைலேஜ் ஃபுல் மைலேஜ் உங்களுக்கு வேணுமா? அது பார்த்தீங்கன்னா எஸ் கிராஸ் ஹைப்ரிட் தான் கொண்டு வந்திருக்கோம். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அது ஹைப்ரிட் வெஹிக்கிள் கொண்டு வரோம். மைலேஜ் இருபத்தி டூ டு இருபத்தஞ்சு மைலேஜ் சாலிடாக கிடைக்குங்க. டீசல் வெஹிக்கிள். நம்ம ஜெய்காஸில் இப்போ என்ன வண்டி பார்த்துருக்கீங்கன்னா எம்ஜி தான் கொண்டு வந்திருக்கோம். அது எம்ஜி ஹெக்டாரு. அது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு. பார்த்தீங்கன்னா இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு லட்சம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு இல்லை. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துர்லாங்க.
வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா நம்ம வீரப்பம்பாளையம் ஜெய்கார்ஸ் ஈரோட்டில் தான் இருக்கோம். நம்மள்ட்ட மொத்தம் ரெண்டு பிரான்ச் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிகினிங் வந்து ஒன் லேக்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு தேர்ட்டின் லேக்ஸ் வரைக்குமே இப்போ அவைலபிள் இருக்குது. எல்லா வண்டியும் ஒவ்வொன்றா காமிக்கிறோம் பாருங்க. நம்ம ஜெய்கார்ஸ்ல இப்போ என்ன வண்டி பார்க்க போனால் ஹுண்டாய் கிரெட்டா பெட்ரோல் வேரியன்ட் தான் பார்க்க போகிறோம். அது ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க, இ வேரியன்ட்டு. பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் கோட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே கிடைக்கும். சிபில் பேஸ் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே லோனே வாங்கிடலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துடலாங்க.
இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் ஸ்கோர் பண்ணுறாங்க?
இது பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறேங்க. ஆனால் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப ரொம்ப பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ninety to ninety five percent லோனே உங்களுக்கு ஆயிரும்.
காரில் வந்து எந்த ஸ்க்ராச்சஸோ டென்ட்டோ இல்லைல்ல?
எந்த ஒரு டென்ட்டு மேலே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, அப்படியே வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
இந்த வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்க ப்ரோ?
இதில் dual air bag, A B S, company audio system எல்லாமே வந்துருங்க. இதில் வேகனார் தான் பார்க்க போகிறோம். அது ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனரில் கொண்டு வந்திருக்கோம். அது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் திருச்செங்கோடு நம்பரில் இருக்குங்க. எழுபதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடில் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த வண்டிக்கு வந்து எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம் ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சிபில் பேஸ் பண்ணி லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நிசன் டெர்னோ கொண்டு வந்திருக்கோம். அது சிங்கிள் ஓனர் ஈரோடு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சரை லட்சம் தான் கோட் பண்ணுது. இது நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட் ரேட் என்ன பண்ண முடியுமோ பண்ணி வாங்கி கொடுத்துர்லாங்க நம்ம ஜெய்கார்ஸில்.
ஸோ இது எத்தனை ஓனர் வண்டி ப்ரோ?
இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. அது ஈரோடு நம்பரில் இருக்குது, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க.
சரி, ஓகே. ஸோ நேரில் வந்தால் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பண்ணலாமா?
உங்களுக்கு நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் டு பெஸ்ட் நான் உங்களுக்கு கஸ்டமர்கிட்ட வாங்கி கொடுத்துருவேங்க. ஹுண்டாய் வென்யூ ஆட்டோமேட்டிக் பார்க்க போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபுல்லி லோடட் எஸ்எக்ஸ் ஆப்ஷனல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dual air bag, alloy wheel, sunroof, A to Z எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட் ஏர் பேக்ஸ் வர்ற மாடலு. இது பார்த்தீங்கன்னா இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை, ஆறே முக்கால் ரூபாய்க்கு ஈரோட்டில் நம்ம மட்டும்தான் வென்யூ கொடுக்க முடியும். அது நம்ம ஜெய்கார்ஸ் மட்டும் தான். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ உங்ககிட்ட இருக்க எல்லா காருமே பார்த்தேன், எல்லாமே பயங்கரமாக குவாலிட்டியாக வச்சுருக்கீங்க. எப்படி நீங்கள்?
எல்லாமே டேரக்ட் டு டேரக்ட் கஸ்டமருங்க. நம்ம எதுவுமே வந்து இப்போ இது எல்லாமே பார்க்கிங் அண்ட் செல்லிங் தான். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விற்கணும் வாங்கணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம ஜெய்கார்ஸ் கொண்டு வாங்க. பெஸ்ட் ரேட் என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஸோ இதுக்கெல்லாம் இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும் ப்ரோ?
இதுக்கு இன்சியல் பேமெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு பி பிலோ கொண்டு வந்தாலே போதுங்க. இது சிபில் பேஸ் பண்ணி நினைக்கலாம். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் தான் கோட் பண்ணுறோம். இது இங்கே மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டிங்க. இது சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க, ப்ராப்பர் சர்வீஸ்.
ஓகேங்க ப்ரோ. ஓகே
ஆல்டோ கேட்டன் கொண்டு வந்திருக்கோம். அது வேகனார் இன்ஜின் இல்லைங்க. அது சிங்கிள் ஓனர் கண்டிஷன், ஃபேன்சி நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டில் டேட் இன்னிலேருந்து ஒன் இயர் லைவ்ல இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கொண்டு வந்திருக்கோம். அது ஒயிட் கலரில் நல்லா வெல் மெயின்டைன் பண்ணுங்க. டேரக்ட் கஸ்டமர், வண்டி பக்காவாக இருக்குது. ஒரு அடிபட் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை,
ஓகே, இதுவுமே ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி தான்.
ஒரே ஓனர் தாங்க.
ஓகேங்க ப்ரோ. இது என்னது ப்ரோ?
பசங்களுக்குன்னே பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அது Volvo V forty wheel V forty வந்து ஃபுல்லாக ரேருங்க, கிடைக்கிறது இது. அது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாவது ஓனர் லோக்கல் தான். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பராக இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடில் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். வால்வோ we forty ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ப்ரோ நம்பர் வந்து ஃபேன்சி நம்பரா?
இது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் டிஜிட் சிக்ஸுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணுங்க, கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் லேக்ஸுக்கு இந்த நம்பருக்கு மட்டும் பே பண்ணி வாங்கியிருக்காங்க.
நம்பருக்கு மட்டும்
நம்பருக்கு மட்டுமே ஆர்டிஓவில் three to four lakhs pay பண்ணி வாங்கியிருக்காங்க.
எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டா?
ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. வெல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள்.
ஓகே.
இது லோனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி டு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனே வாங்கிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு ப்ரீமியம் கார் நல்லா பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தந்துடுறேங்க. ஆல்டோ கேட்டன் தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது பொள்ளாச்சி லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் லைவ்ல தான் இருக்குதுங்க. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணுறோம். நல்லா வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஆல்டோவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு ஆறு வண்டிக்கு மேலே எப்பயுமே அவைலபிள் இருக்கும். நேரில் நம்ம ஜெய்காஸில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஃபோர்டு ஃபிகோ ஃப்ரீ ஸ்டைல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வேணும்னா இந்த ஃப்ரீ ஸ்டைல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். இது லோனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே லோனே எலிஜிபிள் ஆயிரும். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க.
ஸோ இது டயர் எத் எத்தனை பர்சன்டேஜ் கண்டிஷன் ப்ரோ?
டயர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குங்க. எல்லா ஸ்பெக்குமே இதில் வந்துடும். A to Z fully loaded vehicle இது.
ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா காருக்குமே ஒரு சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லாமல் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறீங்க.
எதுவுமே இருக்காதுங்க. இருந்தால் எல்லாமே வந்து கஸ்டமர் வந்து கம்பெனிலேயே விட்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி எல்லாமே கொடுத்துருவாங்க.
ஸோ ஓகே, யாராக இருந்தாலும் முதல்ல வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போட்டோம்.
நே அதாங்க, நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன குறை நேரம் இருக்குதோ அதுக்கு டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட விட்டு உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. சின்ன வண்டியில் நல்ல ஸ்போர்ட்ஸ் கார் வேணும்னா நீங்கள் இந்த ஐ டுவெண்ட்டி லேட்டஸ்ட் ட்ரை பண்ணலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சன்ரூஃப் மாடலுங்க, ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள். இதில் பார்த்தீங்கன்னா இல்லாத ஆப்ஷனே இல்லை. இங்கே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்துடும். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இது ஆன் ரோட் ப்ரைஸ் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபா வருது. இது அதுவும் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு நம்பர், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட். இது லோனே ஃபுல் லோனே எலிஜிபிள் ஆயிரும். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள்.
ஸோ எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டு.
எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க. இது லோக்கல் service தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க டேரக்ட் கஸ்டமருக்கு.
Okay
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்விஃப்ட் டிசைர் தான் பார்க்க போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரம் ஓடி இருக்குதுங்க. நல்லா வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது எல்எக்ஸ்ஐ ஆப்ஷனல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் எல்லாமே பிராண்ட் நியூ போட்டிருக்காங்க. டூவல் ஏர் பேக் எல்லாமே வந்துடும் ஏ டு ஜெட்டு. இதில் கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. அது ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இது லோனே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே லோனே ஆயிரும். நேரில் விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துறேங்க.
ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்து ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு.
ஆமாங்க, ப்ராப்பராக சர்வீஸ் ரயிலில் தான் இருக்குங்க.
சரி, ஓகே. இதுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும்?
இது டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் இருந்தாலே போதுங்க. ஒன் லேக் பிலோ இருந்தாலே போதும். சிபில் பேஸ் பண்ணி உங்களுக்கு இது கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே லோனே வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குஷாக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற குஷாக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்காஸில் ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு வெறும் எட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக கம்பெனிலேயே விட்டு செக் பண்ணிக்கலாம். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடிக்கு, பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்குது. இது அதுவும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோனே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வரைக்கும் இதுக்கு லோனே கொடுப்பாங்க. நம்ம இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க. இதுக்கு வந்து ஒரு மினி ஃபேமிலிக்கு ஒரு மினி கார் தேடுறீங்களா? அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு இயான் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காகவே. அது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரெண்டு சின்ன ரேட்டாக கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கிறோம். மார்க்கெட்டில் மூணு லட்சத்துக்கு மேலே விற்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கொண்டு இருக்கோம். அது ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துறேங்க.
ஸோ ஓகே, இது வந்து எத்தனை ஓனர் ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. நல்லா வெல் மெயின்டைன் இருக்குது. நம்மள்ட்ட இந்த வண்டி மட்டும் இல்லை, நம்மள்ட்ட இன்னும் இயான் கிட்டத்தட்ட ஒரு நாலு இயான் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துறேங்க. எல்லாம் தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க கஸ்டமர்.
ஸோ இப்போ கார் வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த செலவு இருக்காது எக்ஸ்ட்ரா.
எடுத்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாக ஓட்டிட்டு போகலாம். நம்ம ஜெய்காஸ்லேயே உங்களுக்கு வந்து ஜென்ரல் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிச்சா போதும். கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நீங்கள் எங்கேயுமே சர்வீஸ் விட வேண்டியதில்லை. மைலேஜ் ஃபுல் மைலேஜ் உங்களுக்கு வேணுமா? அது பார்த்தீங்கன்னா எஸ் கிராஸ் ஹைப்ரிட் தான் கொண்டு வந்திருக்கோம். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அது ஹைப்ரிட் வெஹிக்கிள் கொண்டு வரோம். மைலேஜ் இருபத்தி டூ டு இருபத்தஞ்சு மைலேஜ் சாலிடாக கிடைக்குங்க. டீசல் வெஹிக்கிள் நேரில் விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துறேங்க. ஹுண்டாய் இஎன் தான் கொண்டு இருக்கோம். அது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில், அது எல்பிஜி கம்பெனி என்டாஸ்மெண்ட்லேயே கொண்டு வந்துருக்கோங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஈரோடு நம்பருங்க. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க. எல்பிஜியோடு இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு மைலேஜ் சாலிடாக கிடைக்கும்.
இது எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குதுங்க.
ஓகே, சிங்கிள் ஓனர் வண்டி.
ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்டா வேணும் விஸ்டா வேணும்னு கேட்டிங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாட்ரா ஜெட்லேயே கொண்டு வந்திருக்கோம். மைலேஜ் இருபதுக்கு பஞ்சமே இல்லாத வண்டி. அது லோக்கல் நம்பர், ஈரோடு நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இன்சூரன்ஸ் முதற்கொண்டு லைவ்ல இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்லா கஸ்டமர் வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடில் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க.
ஸோ சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே ப்ராப்பர்.
ப்ராப்பராக இருக்குங்க. எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க கஸ்டமருக்கு.
இன்டீரியர்லாம் எப்படி இருக்கும் ப்ரோ?
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எல்லாமே லெதர் சீட்டில் இருக்குதுங்க பக்காவாக. ரக்கட் வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஜீப் காம்பஸ் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிட்டத்தட்ட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபதாயிரம் கிலோமீட்டர் எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்ச ரூபாய்க்கு ஜீப் காம்பஸ் நம்ம ஜெய்காஸில் மட்டும் தான் கொடுக்க முடியும். அது சிங்கிள் ஓனர் வண்டிங்க, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ப்ராப்பராக இருக்கும் வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத வண்டி. டேரெக்டாக நீங்கள் வந்து கம்பெனியில் விட்டு செக் பண்ணிக்கலாம்.
இது உங்களுக்கு லோனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் கண்டுவாங்க. ரொம்ப சேஃபான காருங்க, நல்ல வெயிட்டான காரு. அதுவும் சொல்லணும்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசான வெயிட்டு. பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு இந்த ஜீப் கம்பஸ் நம்ம கொடுக்குறோம்.
எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு ப்ரோ?
கிட்டத்தட்ட எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க.
Okay, single owner condition, எல்லாமே ப்ராப்பர்.
Single owner. ஆமாம், ப்ராப்பராக இருக்குங்க.
இதுக்கு லோன் எவ்வளோ பண்ணலாம் ப்ரோ?
இதுக்கு எட்டு லட்சமே லோனே கொடுப்பாங்க ப்ரோ. இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பத்து லட்ச ரூபா.
எட்டு லட்சம். ஓகே ஓகே. இப்போ பொதுவாக எல்லா காரும் உங்ககிட்ட விலை கம்மியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் ப்ரோ?
டைரக்ட் கஸ்டமருங்க, நம்ம மீடியேட்டரே இல்லை இடையில. நம்ம தான் ஆஃபீஸ் மட்டும் தான் உங்களுக்கு எங்களுக்கு உண்டான கமிஷன் பேஸ் மட்டும் தான், டூ பர்சன்ட் கமிஷன் தான். Direct to direct customer join பண்ணி விட்ருவாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா கொண்டு வந்திருக்குங்க. நல்ல டிமாண்டான இருக்கிற வண்டி. மைலேஜுக்கு பச்சவே இல்லை. கிட்டத்தட்ட டிக்கி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோட் அடிக்கிற வண்டி தான். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம், சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் ஃபோர்டு ஃபியஸ்டா எங்கேயுமே இல்லை, நம்ம ஈரோட்டில் நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்குது. ஜெய்கார்ஸில் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க.
Okay okay. So இது வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ரோ?
இதுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இருக்குங்க. நல்லா ப்ராப்பராக இருக்குது வண்டி. எந்த அடிப்படை ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க. இப்போ பெயிண்ட்டு எந்த ஃபேட்னஸ்னு எதுவுமே இல்லை. டேரக்ட் கஸ்டமருங்க. வண்டி தெளிவாக இருக்குது வண்டி.
ஸோ இன்டீரியருமே பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இன்டீரியர் எல்லாமே வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
Okay okay, super bro, super.
Brezza Brezza வண்டி எங்கேயுமே கிடைக்கல. அது டீசல் வண்டி எங்கேயுமே இல்லை, நம்ம ஜெய்கார்ஸில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு விடிஐ சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் எழுபத்தெட்டாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ஃபேன்சி நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஒயிட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். விடிஐ ஆப்ஷனலுங்க. இதில் அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு, ஏபிஎஸ் ஏர்பேக் எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. இது நேரில் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி தந்தா. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஆறரை லட்ச ரூபாய்க்கு ப்ரீஸா நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்குது. அது சிங்கிள் ஓனர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க ப்ராப்பர்.
டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும் ப்ரோ?
இது ஒன் லேக் கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் வீட்டுக்கு.
எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முதற்கொண்டு லைவ்ல இருக்குங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க. ஆறரை லட்சம் ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து விசிட் பண்ணுங்க.
ஸோ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்க சும்மா வீடியோ பார்த்துட்டு கேட்காம ஒன்ஸ் நேரில் வாங்க. வந்து இவங்க கிட்டே இருக்கிற இப்போ இந்த கார் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்க எல்லா காருமே நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு டெக்னீஷியன் எல்லாருமே அரேஞ்ச் பண்ணி தந்துடும்.
ஸோ இப்போ இவங்க சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே நெகோஷியபிள் தான்.
ஆமாங்க, எதுவுமே ஃபிக்ஸட் இல்லை. நீங்கள் போட்டிருக்க ரேட்லேருந்து ஸ்க்ரீனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. வீடியோவில் இந்த போட்டிருக்க ரேட்லேருந்து உங்களுக்கு கம்மியாக பண்ணி வாங்கி கொடுக்குறேன். வேகனார் கொண்டு வந்துருக்குறோம். அது ரெண்டாயிரத்தி பத்து எஃப்சி டில் எண்ட் இந்த இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஸ்டில் அவைலபிள் இருக்குது. இன்சூரன்ஸும் அவைலபிள் இருக்குங்க. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து பாருங்கள். இது கோட் இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துருங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வேகனார் நம்ம ஜெய்கார்ஸில் மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம ஜெய்கார்ஸில் இப்போ என்ன வண்டி பார்த்துருக்கீங்கன்னா எம்ஜி தான் கொடுத்துருக்கோம். அது எம்ஜி ஹெக்டாரு அது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு லட்சம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு இல்லை. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துர்லாங்க. ரெனால்ட் குவிட் தான் கொண்டு வந்திருக்கோம். அது தௌசண்ட் சிசிங்க, ஏர்பேக் மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எண்பத்தி மூணாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு இல்லை. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். ரெனால்ட் குவிட்டு சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டிக்கு எல்லாமே இருக்குது. ஏபிஎஸ் வந்துடும், ஏர்பேக் வந்துருங்க இதில்.
ஓகே, இதுக்கு இன்சூரன்ஸுங்கண்ணா?
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குதுங்க. டில் எண்டு வரைக்குமே எனக்கு லைவில் தான் இருக்குது. இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் இருக்குது.
Okay okay.
Mileage பார்த்தீங்கன்னா சாலிடாக ஒரு இருபது வரும் மைலேஜுங்க.
இருபது வரும்.
இருபது வரும் சாலிடாக மைலேஜ் வருங்க.
Okay okay.
ஒரு காம்பேக்டான ஒரு ஃபேமிலிக்கு இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு வரப்பிரசாதம். பசங்களுக்கு ரொம்ப கிரேஸான வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் ஹுண்டாய் வெர்னா கொண்டு வந்திருக்கிறோம். எஸ்எக்ஸ் ஆப்ஷனலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. அது கிலோமீட்டர் கேட்டிங்கன்னா அதை விட ஷாக்கிங் ஆவீங்க. வெறும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. Proper service record, brand new கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹுண்டாய் when Verna கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடட் வைக்கிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயில் அலாய்வில் வந்துடும், எட்டு ஏர்பேக் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சன்ரூஃப் மாடல் வந்துடும். சீட் எல்லாமே வென்டிலேட்டர் சீட்டுங்க, ஃபுல்லாக ஏசிங்க, ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க, நெகோஷியபிள் இல்லை. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஜெய்காஸ்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வெர்னாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேன். முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர், வெறும் முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இவ்வளோ கம்மியான கிலோமீட்டர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுவும் ரேட் வந்து வெறும் ஆறரை லட்சம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க. எல்லா ஃபியூச்சரும் இருக்குங்க. டைமண்ட் கட் அலாய்வீல் வந்துடும், வென்டிலேட்டர் ஏசி வந்துடும், எல்லாமே சீட்டு எல்லாமே fully back front and back எல்லாமே வென்டிலேட்டர் ஏசி வந்துருங்க. இது கிட்டத்தட்ட எட்டு ஏர் பேக் வர model, button start, dual remote key இருக்குது, எல்லாமே இருக்குது. வண்டி பிராண்ட் நியூவில் நீங்கள் என்ன எடுப்பீங்களோ ஏ டு ஜெட் அந்த கேட்லாக் முதற்கொண்டு வாங்கிக்கலாம். முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நேர்லேயே எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கலாம். அடிபாட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், ஃபேன்சி நம்பரில் தான் இருக்குது. கஸ்டமர் வந்து பர்பஸ்லாம் ஹைட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்காக ஹைட் பண்ணியிருக்கிறோம். மேலே என்ன டீட்டெயில் வேணும்னாலும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேங்க. இப்போ நம்ம ஜெய்காஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மொதல் பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வண்டி காமிச்சிருப்போம். இது இல்லாமல் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அறுபது வண்டிக்கு மேலே இருக்குங்க. ஈரோட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மொத்தம் ப்ரூ மூணு பிரான்ச் இருக்குது. வீரப்பம்பாளையம், சம்பத் நகர், சூரம்பட்டிங்க. உங்களுக்கு என்ன வண்டி வேணுனாலுமே நாங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்டயே அப்ரோச் பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வண்டியுமே ஒவ்வொரு வண்டியுமே உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வண்டி உங்களுக்கு காமிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு வண்டியை வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆனால் நம்மளுடைய லொக்கேஷன் மறுபடியும் சொல்லிடுங்க.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு வீரப்பம்பாளையங்க. திண்டலுக்கு முந்தின ஸ்டாப்பு, பழையபாளையத்துக்கு அடுத்த ஸ்டாப்புங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அது கூகுள் மேப் இருக்குதுங்க. ஜெய்காஸ் வீரப்பம்பாளையம்னு போடுங்க. உங்களுக்கு எதாக இருந்தாலும் கான்டாக்ட் தெரியிற நம்பர் கூப்பிடுங்க. உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணிடுறோம்.
ஓகே.